என்று சொல்லி நம் முதல்வர் திரு பினராயி விஜயன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதே போல அதற்கு ஒப்பான ஒரு காலினை அல்லது ஒரு குடியுரிமை, அதாவது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள், தலித்துகள் போன்ற எங்களுடைய குடியுரிமையை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நம்முடைய மாநில அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த வேளையிலே அன்பு முதல்வர் ஐயா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த SIR மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த SIR எங்களை இந்திய குடிமகன் இல்லை, நீ இந்திய குடிமகன் இல்லை என்று எங்களை வெளியேற்றுவதற்கான ஒரு ஆயுதமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஆகவே முதல்வர் ஐயா அவர்கள் முதலாவதாக எங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்காளர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. மாத்திரமல்ல, இன்னொரு 10 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நீக்கப்பட்டவர்களை குறித்து முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள BJP தலைவர்கள் குறிப்பிடும் போது அவர்கள் வாக்காளர்கள் அல்ல, வாக்காளர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது என்ன என்று தெரியாமலேயே, அது என்ன என்று ஆராய்ந்து அறியாமலேயே அப்படி சொல்லுகிறது எங்களுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஆகவே எங்களுக்கு சிறுபான்மையினருக்கு இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்திய தேசத்திலே நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்திய மண்ணில் பிறந்தவர்கள், நாங்கள் தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள். எங்களுடைய நிறத்தை பாருங்க, நாங்கள் கருப்பாதான் இருக்கிறோம். நாங்கள் நம்முடைய மண்ணின் சொந்தக்காரர்கள். நாங்கள் ஒன்றும் ஐரோப்பா தேசத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவ மதம் ஒன்றும் ஐரோப்பா தேசத்திலிருந்து வந்த மதம் அல்ல. கிபி 52லேயே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய நேரடி சீடரான தோமா நம்முடைய இந்திய மண்ணில் தான் வந்து இறங்கினார். கேரளாவில் வந்து இறங்கினார். இன்றைக்கும் நம்ம ஏன் செயின்ட் தாமஸ் மவுண்ட் என்று சொல்லுகிறோம், சான் தோம் என்று சொல்லுகிறோம்? செயின்ட் தாம் என்பதுதான் சான் தோம். பிரியமானவர்களே, நம்முடைய மண்ணின் மதம் கிறிஸ்தவ மதம் என்பது. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய ஞான தீப புத்தகத்திலே இப்படி எழுதியிருக்கிறார். கிபி 5ஆம் நூற்றாண்டிலே தென்னிந்தியாவிலே 30 லட்சம் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறார். அது ஏதோ கிபி 17ஆம் நூற்றாண்டிலே வந்த மதம் அல்ல, ஐரோப்பியர்கள் கொண்டு வந்தது அல்ல. அது திருவள்ளுவர் கிறிஸ்தவர், திருக்குறள் கிறிஸ்தவ நூல் என்று நம்முடைய பல்கலைக்கழகத்திலே முனைவர் மு. தெய்வநாயகம் என்பவர் கட்டுரை எழுதி, ஆராய்ச்சி கட்டுரை எழுதி அதை சமர்ப்பித்து அது இன்றைக்கும் அது இருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதற்கு இன்றைக்கு இன்னும் ஒரு விளக்கம் சொல்லட்டுமா?
அகர முதலான எல்லா எழுத்துக்களும் ஆதி காலம் முதலாக, பகவான் காலம் முதலாகவே இந்த உலகத்தில் இருக்கிறது என்பது அதனுடைய அர்த்தம். இதைத்தான் யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அன்பே சிவம் என்று சொல்லுகிறோம். சிவம் என்றால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா உங்களுக்கு? சிவம் என்றால் சிவந்த மேனியை உடையவன் என்று அர்த்தம். யார் சிவந்த மேனியை உடையவர்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னை பலியாய் கொடுத்து அவர் சிவந்த மேனியை உடையவராக மாறினார். சிவம் என்கிற வார்த்தை அதிலிருந்து வந்ததுதான். பிரியமானவர்களே, நாம் உச்சரிக்கிற மந்திரங்கள் கன்னியபுத்திராய நமக என்று சொல்லுகிறோம். கன்னியின் வயிற்றிலே புத்திரனாய் அவதரித்த என்கிற பெயரை உடையவரே உம்மை போற்றுகிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். விருட்சசூல அருதாய நமக என்று சொல்லுகிறோம். விருட்சம் போன்ற சூலம் போன்ற மரத்திலே தன்னை பலியாய் கொடுத்த பெயரை உடைய தெய்வமே உம்மை போற்றுகிறேன் என்பது அதனுடைய அர்த்தம். மிருத்யும் ஜயாய நமக.